நான் வந்து நம்ம அஜய் கிட்ட நின்று பேசினே இருக்கிற டைமில் வந்து காவேரியை ரொம்ப வெறுப்பேற்றும் போது நம்ம விஜய் வந்து பார்த்துருவாருங்க. பார்த்த உடனே அப்பா இந்த டைமுக்கு நான் கூலிங் கிளாஸ் ஏன் போட்டேன்னு தெரியுமா, அங்கே இருக்கிற சீனுக்கு இந்த கூலிங் கிளாஸ் அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க. நம்ம அஜயை கூப்பிடும் போது அஜய் அமைதியாக நீ டேய் நான் உன் அண்ணன் தான் கூப்பிட்றேன் இங்கே வாடான்னுவார். அஜய் போய் கூட நின்னோன்னு பட்டுன்னு கன்னத்தில் அறிவாருங்க. ஐயோ அப்பா, ராகினிக்கு அப்படியே வேர்த்து விட்டுது. உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ஏதாவது சீண்டனா உன் பொண்டாட்டி சீந்த சீந்த ஒவ்வொரு அடியும் உன் கன்னத்துல தான் விழும், போ போ உன் பொண்டாட்டிக்கு புத்திமதியெல்லாம் சொல்லு போ பண்ணும் போது நம்ம அஜய் அப்படியே சிக்னல் பண்ணோடனே ராகினி உள்ளே போயிடுங்க. அந்த டைம்ல வந்து விஜய் கிட்ட வந்து காவேரி பேச பாருங்க, வேற லெவலுங்க. ஒரு வீட்டுக்காருன்னா ஒரு பொண்டாட்டியை எந்த இடத்துல விட்டு கூடாத தரமா நிக்க வைக்கிறாருன்னு பாருங்க. அதுதாங்க வீட்டுக்காருங்க. ஹேட்ஸ் ஆப் இவங்க எல்லா வீட்டுக்காருக்குமே. உங்களுக்கு Mahanadiயில அந்த விஜயோட கேரக்டர் மாதிரி கணவன் உங்கள்கிட்ட இருந்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.